இந்த இடத்துல இப்ப நீ இல்லையா சாமி?
இந்த அங்க போய் அப்பா போட்டாங்க.
ஆகாஷ் கோகிலாஸ்ரீயின் மரணம். இருவருமே மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்து பொருளாதார சிரமங்களை தாண்டி படித்து மேலே வந்தவர்கள். இளம் வயதினரான இந்த இருவருக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விஜயை பார்க்க சகோதரர், வருங்கால கணவர் ஆகாஷ் ஆகியோருடன் சென்றார் கோகிலாஸ்ரீ. நெரிசல் அதிகமான நிலையில் சகோதரர் கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட கோகிலாவும் ஆகாஷும் கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்தனர். கோகிலாவின் தாயார் மாலதியால் இந்த இழப்பை இப்போது வரை ஏற்க முடியவில்லை.
அழகா இருக்குங்க சார் எங்க பொண்ணு. அவ நடந்து போனோன்னா தேவதையாட்டம் இருப்பா சார். அந்த சேலை அவ கட்டுற ட்ரெஸ்ஸுக்கு அவளுக்கு அவ்வளோ அழகா இருப்பா. பார்த்து பார்த்து நான் ரசிப்பேன் என் புள்ள போறதை பார்த்துட்டு. உன் முடி இங்க இருக்கும் சார், நீ வேலைக்கே போகக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லும். ஆனால் நான் போவேன். நான் நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி குழந்த பிறக்கிற வரைக்கும் நான் போவேன். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தைய பார்க்குற அந்த வேலை எனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தான் நான் போகாமல் இருப்பேன் அப்படின்னு நான் போயிட்டே தான் இருந்தேன். ஆனால் அதை நினச்சி நினச்செல்லாம் நம்ம எவ்வளோ பேசியிருப்போம். எல்லா அம்மாலும் நினைக்கிறதான் நான் நினைப்பேன்.